சீமானுக்கு நன்றி சொன்ன மக்கள். சில தினங்களுக்கு முன்பு பட்டினப்பாக்கத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அது என்ன அப்படின்னா, இது தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக சென்னையில ஒவ்வொரு உழைக்கும் மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற அந்த இடத்தை விட்டு விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு மாற்று இடம் கொடுக்குறோம் அப்படிங்கிற பெயர்ல முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் தள்ளி அவர்களுக்கு ஏதோ ஒன்று இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி ரெடி பண்ணி, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சரிவர இருக்கக்கூடியது கிடையாது. மிகவும் மோசமான நிலையில் இருக்கக்கூடிய அந்த விடயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை அனுப்பி வைத்து விட்டு இந்த இடத்தை ஆட்டையை போட்டு அதை வந்து பிரைவேட்டுக்கு கொடுத்து அதிலிருந்து லாபம் பார்க்கக்கூடிய ஒரு வேலையை அரசு செய்வது மிக கேவலமானது. ஆனால் அதைத்தான் இந்த திராவிட மாடல் தொடர்ச்சியாக செய்து வருகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் முள்ளிக்குப்பம், சீனிவாசபுரம் மற்றும் முள்ளிமா நகர் மீனவ மக்களுக்கு சொந்தமான இடங்களை அனைத்தையும் ஆக்கிரமிப்பதற்கான பல வேலைகளை திராவிட மாடல் தொடர்ச்சியாக செய்து வருகிறது. அண்ணன் சீமான் அவர்கள் அதற்கு எதிராக பூர்வீக நிலத்தை அவர்களுக்கே நீங்கள் திருப்பி ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்திரிகை வாயிலாக அறிக்கை வெளியிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இங்கு இந்த மாதிரியான பிரச்சனை நடக்கும் போது நேரடியாக அண்ணன் சீமான் அவர்கள் களத்திற்கு வந்து அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்றிருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம்ங்கிறது அங்கதான் இருக்கு. ஐம்பது அறுபது வருடங்களுக்கு மேலாக அங்கே வாழக்கூடிய ஒரு பூர்வக்குடி மக்களை உடனடியாக எடுத்த எடுப்பில் அவர்களை விரட்டிவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்குல்ல, அது எவ்வளவு குரூரமானது அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்ளணும். உழைக்கும் மக்கள் அப்படின்னா மட்டும் எங்கிருந்து இந்த அளவுக்கு ஒரு அந்த மேட்டுமைத்தனத்தை வெளிப்படுத்தலாங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வருகிறதுங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் சீமான் அவர்களுக்காக அந்த தொகுதி மக்கள் அனைவரும் நன்றி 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 என அவருக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. இது எங்குமே நடக்காதது. ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர், ஒரு கட்சி தலைவர் எங்களுக்கு உதவியாக இருந்தார்னா அந்த மக்கள் அவர்களது பணத்தை போட்டு இப்படி ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது.